om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையோடு இதை கேட்டினா நிச்சயம் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்வமே. இந்த murugan எப்போதும் என் அன்பு பிள்ளைகளையும் என்னை பக்தியோடு வணங்கும் என் செல்ல பிள்ளைகளையும் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. அப்படிதான் இப்போது நீயே என்னை மறந்தாலும் கூட என்னை நம்பி வணங்கியதின் பலனாக உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றணும்னு நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னோடு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது கண்டிப்பாக நீ ஜெயிச்சே தீர்வாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து நீ வெற்றிகளை பெறப்போகிறாய். ஏழ்மையிலும் நேர்மையாக, கோபத்திலும் பொறுமையாக, தோல்வியிலும் விடாமுயற்சியோடு வாழ்க்கையை வாழ்ந்த நீ இப்போது பதவி உயர்வோடு நல்ல வருமானத்தோடு வாழ்க்கையை சிறப்பாக செல்வ செழிப்பாக வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. உன் எதிர்காலமே நல்ல காலமாக மாறப்போகுது. அதற்கான வேலைகளை எல்லாம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமே நீயும் எதுக்காகவும் கவலைப்படாம உன் வாழ்க்கை இன்பமாய் மாறுன்ற நம்பிக்கையோட நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடி. மனசளவில் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைனாலும் பல பேர் உன் வாழ்க்கையில வந்து உனக்கு நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துட்டாங்க. அதனால தான் இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டும் விதமாக உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை செய்ய வந்தேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில அதிசயங்களையும் நிகழ்த்தப் போகிறேன். மன உளைச்சலிலும் வருத்தத்திலும் இருக்கும் உனக்கு நல்லது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. யார் உனக்கு கெடுதல் செஞ்சாலும் கூட நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சிருக்க. அடுத்தவங்க செஞ்ச தப்பையெல்லாம் மன்னிச்சுட்டு நல்ல பிள்ளையாக நல்ல குணத்தோடு வாழ்ந்த உனக்கு நான் நன்மைகளை அள்ளித் தருவேன். அதே போல உனக்கு சூழ்ச்சி செய்தவர்களையும் வீண் பழி சுமத்தியவர்களையும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும்படியும் நான் செய்ய போறேன். இனி எல்லாமே உனக்கு சாதகமா உனக்கு சந்தோஷமானதாக மட்டுமே நடக்கும். உன்னை படைக்கும் போதே எல்லாத்தையும் யோசிச்சு புரிஞ்சுதான் உன்னை படைச்சிருக்கேன். கண்டிப்பா உனக்கு தேவையானதையும் நீ ஆசைப்படுவதையும் உனக்கு சரியானதையும் இந்த murugan நானே உன் கைகளை ஒப்படைப்பேன். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அதிகமா உரிமை எடுத்துக்கிட்டீன்னா அப்புறம் சண்டை போட்டு பிரச்சனையாகத்தான் செய்யும். எப்போதும் எல்லாரிடமும் அன்பும் பாசமும் ஒரு அளவோடு இருந்தாதான் எதுவுமே தப்பா போகாது. உன் மனசுல தீய எண்ணங்களும் கண் திருஷ்டிகளும் இருந்தா அது உன் வாழ்க்கையும் பாதிக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ.
எப்போதும் நல்ல எண்ணங்களோட இரு. யார் வாழ்க்கையில நல்லா இருந்தாலும் அதை பார்த்து பொறாமப்படாம அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் அவங்க செஞ்ச முயற்சிக்கும் அவங்க நல்லா இருக்காங்க. நாமளும் நமக்கான வாழ்க்கையில புதுசு புதுசா முயற்சிகள் செய்யும் போது நம்ம வாழ்க்கையை அழகாய் வாழ முடியும்னு நம்பு. உன் வாழ்க்கையில நடப்பதும் நடக்க போவதும் அனைத்தும் என்னுடைய கண்காணிப்புல என் பார்வையின் மேற்பார்வையில தான் நடக்குது. உனக்கென படைக்கப்பட்ட அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ தவமாய் வேண்டி நின்ற எல்லா வேண்டுதல்களையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ சிந்திய கண்ணீரெல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறி உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக நானும் இருக்க போறேன். உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று கண்டிப்பாக உன்னை வந்து சேரத்தான் போகுது. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களையெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். நீ எதை விதையா போட்டியோ அதைத்தான் இப்போ அறுவடை செய்ய போற. சில பேர் வாழ்க்கையில நாம் செய்யறதெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு தப்பு தப்பான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் அவர்கள் செய்த தவறை புரிய வச்சு உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற கஷ்டங்களிலிருந்தும் நான் உன்னை மீட்டு எடுப்பேனேன் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனசை குளிர வச்சு மகிழ்விச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நல்லவங்களுக்கு சோதனையும் வேதனையும் அதிகமாக வரும், கெட்டவங்களுக்கு வசதியும் வாய்ப்புகளும் அதிகமாக வரும். ஆனால் இப்போது சோதனைகளை அனுபவிக்கும் என் செல்ல பிள்ளையான நீ அப்பா முருகானு முழுவதுமாக என்னை சரணடைஞ்சிட்டினா கண்டிப்பா நான் உனக்கான நல்லதையே செய்து தருவேன். உன் மனசு உடஞ்சு போயிருக்கிறத பார்த்துட்டு தான் உனக்கு ஆறுதல் சொல்லவும் அன்பு காட்டவும் உன் அப்பன் murugan வந்தேன். வேறு வழியே இல்லாம நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் அதிகம் என்பது எனக்கு தெரியும். யாரும் துணைக்கு ஆளும் இல்லாம உதவிக்கும் ஒருத்தரும் இல்லாம நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாகத்தான் இப்போது உன்னை நாடி வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கிற வேதனைகளை எல்லாம் போக்கி உனக்கான வாழ்க்கையை சாதனை காலமாக மாத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. சின்ன வயசுல இருந்து நீ பட்ட கஷ்டங்கள் அதிகம். ஆனா இப்பவும் நீ கஷ்டத்துல தான் இருக்க. எத்தனை உறவுகள் இருந்தாலும் எல்லாரும் உன்னை தேவைக்கு தான் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர உனக்குன்னு உதவி செய்ய ஒருவரும் வராதது எனக்கே வேதனையாக தான் இருக்கு. அதனால தான் இனிமேலும் நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக உன் சோதனைகளை முடிச்சு வச்சு உன்னை சாதனையாளனாக மாற்ற வந்திருக்கேன். இனி ஒரு காலமும் நீ கஷ்டப்படும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். இத்தனை நாளா எதை நினைச்சு வருத்தத்தோடும் வேதனையோடும் இருந்தியோ அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நானே வரவழைப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். உன் நீண்ட நாள் ஆசை இன்று நிறைவேறப் போகுது என் செல்வமே.
இந்த நல்ல நாளின் இரவுக்குள்ளாகவே உனக்கான அனைத்தையும் நடத்தி முடிக்க போறேன். உன் கர்ம வினைகள் இனி படிப்படியாக குறைஞ்சு நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடைக்க போகுது. உன் ஆசையும் என் ஆசீர்வாதமும் சேர்ந்து உன்னை ஆனந்தமாக வாழ வைக்கும். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கிடைக்க செய்யும். எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில இனி வெற்றி மேல் வெற்றி வந்து சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கவங்களோட அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணுங்கிறத மறவாதே. எந்த சூழ்நிலையிலையும் இந்த அப்பன் murugan உன்னை தனியா தவிக்க விட மாட்டேன். தன்னம்பிக்கையோடு நீ இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்வில் சிகரத்தை தொட வைப்பேன். உன் மனசுல ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும்படியும் பயமெல்லாம் நீங்கும்படியும் மனக்கவலைகள் மறையும்படியும் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக நான் இருக்க போறேன். இனி எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து தர நான் தயாரா இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்ப பார்த்தாலும் உன் பிரச்சனைகளையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. எப்போதும் புத்துணர்ச்சி கொண்டு தெளிவான மனசோட இரு. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்றேன். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய பல பேரு எப்ப பார்த்தாலும் போட்டி போட்டுக்கிட்டு உன்னை மீறி நான் வாழ்க்கையில ஜெயிப்பேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு போட்டி போட்டாலும் எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறப்போவது நீதான் என் செல்வமே. அது தெரியாம உன்னை அழிக்கணும் வீழ்த்தணும்னு நினைச்சு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கருணை மனசு கொண்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி பல வெற்றிகள் உன்னை தேடி வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதற்காகவும் பயப்படாதே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. இனிமேதான் உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்க போகுது என் செல்வமே. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ விரும்பிய வரங்களை எல்லாம் நான் உனக்கு அள்ளி தருவேன். திருச்செந்தூரின் கடல் அலைகள் உன்னை வரவேற்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சதிகள் வந்தாலும் கூட அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் விருட்சமாக மாற்றி உன்னை பிரகாசமாக ஜொலிக்க வைக்க போறேன். நீ ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கான காலம் வந்துருச்சு. உன் முகத்தை பார்த்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கதான் இந்த திருச்செந்தூர் murugan ஓடோடி வந்தேன். என் திருவடியை பற்றி வணங்கும் உனக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் செய்வேன். நீண்ட காலமாக நீ காத்துக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் பிரார்த்தனைகளை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் மனசுல இருக்கிற வேதனைகள் எனக்கு புரியாமல் இல்லை என் செல்வமே. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி கொடுப்பேன். உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செஞ்சினா உன் வாழ்க்கை வெற்றியடைவதை உன்னால் உணர முடியும். நீயாக என்னை தேடி வந்து வணங்கல, நீ என்னை தேடி வரும்படி இந்த அப்பன் murugan நான் தான் செஞ்சேன். உன் நல்ல மனசுக்கு நான் எப்போதும் நல்லதை நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. எல்லா வகையிலும் உனக்கான வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தி காட்டப் போகிறேன். ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாக போகுது. நீயும் மகிழ்ச்சியோடு வாழப் போகிறாய் என் செல்வமே. இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்தனே, இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படியும் நிம்மதியும் ஆனந்தமும் பூத்து குலுங்கும்படியும் உனக்காக அழகான விஷயங்களை நடத்தி கொடுக்க போறேன். உன் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு உதவி செய்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி கொடுக்க நான் வந்த பிறகு என்னையே கதின்னு நம்பி இருக்கக்கூடிய நீ இனி எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். சரியான வருமானம் இல்லாம சங்கடத்தோடு கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செய்து சிரமங்களை போக்கி சிக்கல்களை தீர்த்து நல்லபடியா ஜெயிக்க வைக்க நான் வந்து விட்டேன் அல்லவா? உனக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். சேர்த்து வச்சு சந்தோஷமாக உன் கனவுகளை நனவாக்குற அளவுக்கு உனக்கான வருமானத்தை அதிகப்படுத்த போறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன் முயற்சிகளை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி கொடி கட்டி பறக்க போகுது. உன் குடும்பத்தை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. இனிமே உன் குடும்பம் எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா சிறப்பா இருக்கும்படி உனக்கான நல்லதை நான் செய்து தருவேன். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஆயுதமாக, உனக்கு ஆதரவாக, உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடிய தெய்வமாக, உனக்கு தகப்பனாக இருக்கும்போது அப்புறம் என்ன உனக்கு கவலை? எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா புன்னகையும் மலர்ச்சியுமாக வாழ தயாராகு. இந்த நொடி முதல் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் மறந்து நீ மகிழ்ச்சியா வாழ போற. இனிமேலும் நீ கலங்கி நிற்க அவசியமே இல்லை. நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடி வரும்படி உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையாக நிற்பேன்.
எந்த திசையிலிருந்து யார் உன்னை வீழ்த்த வந்தாலும் நானும் என்னுடைய வேலும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடையதாக வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுவோம் என் செல்வமே.